அவர் தவெக வந்து வலுவுடன் அவர் வரணும். இப்போ இவ்வளவு நாளாக கரூர் சம்பவத்தில் முடங்கி கிடப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான அரசியல் செயல்பாடாக தெரியலை.
இப்போ இங்கே எல்லா கொள்கையை இந்த இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்றது சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்கு. பட் இதுக்கான செயல் திட்டம் எங்கே இருக்குது? யார்கிட்டயுமே அது இருக்கிற மாதிரி தெரியலையே. இப்போ தவெக ஆரம்பிச்சப்பவே ஒரு ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, எங்களோட யார் வந்து கூட்டணிக்கு வர விரும்புறீங்களோ அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு. அந்த கணக்கீடெல்லாம் அடங்கியிருக்கா உங்க கட்சி?
அவர் தவெக வந்து வலுவுடன் அவர் வரணும். இப்போ இவ்வளவு நாளாக கரூர் சம்பவத்தில் முடங்கி கிடப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான அரசியல் செயல்பாடாக தெரியலை.
கரூர் சம்பவத்தில் முடங்கி தான் இருந்தாங்க தவெக, அதை எல்லாருமே பேசக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. ஆனாலும் மக்களுடைய ஒரு அனுதாபம் அவங்க பக்கம் இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க இல்லையா? அப்போ நீங்க இந்த ஒரு கருத்து வைக்கும்போது அப்ப தவெக ஒருவேளை நாங்க வாய்ப்பு இருந்தாலும் போக மாட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு அடிப்படையான கொள்கை இருக்குது. எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சியோட நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம், அது எந்த கட்சியாக இருந்தாலும்.